பல நூற்றாண்டுகளுக்கு முன் எகிப்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு இளைஞன் பிறந்தார். அவருடைய பெயர் பச்சோமியஸ். அவரது பெற்றோர் பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் பச்சோமியஸ் நல்ல இதயமும் ஆழமான சிந்தனையும் கொண்டவர். ஒரு நாள் அவரை வலுக்கட்டாயமாக ரோமப்படையில் சேர்த்தனர். பயமும் குழப்பமும் நிறைந்த அந்த நாட்களில் அவர் ஒரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார். அங்கே ஒரு அற்புதம் நடந்தது. சில கிறிஸ்தவர்கள் வந்தனர். உணவையும் தண்ணீரையும் கொண்டு வந்தனர். அவரை அவர்கள் அறியவில்லை. ஆனால் அன்போடு சேவை செய்தனர். அந்த அன்பு பச்சோமியஸின் உள்ளத்தை உருக்கியது. படையிலிருந்து விடுவிக்கப்பட்டதும் அவர் தேடினார். அந்த அன்பின் மூலத்தை கண்டுபிடிக்க அவர் இயேசுவை சந்தித்தார். மேலும் கிறிஸ்துவராக மாறினார். பின்னர் அவர் பாலமோன் என்ற தவசியின் சீடனாகி இறைவனின் அன்பில் தனிமையில் தவம் செய்தார். ஆனால் ஒரு இரவு இறைவன் அவரிடம் பேசினார். தனியாக மட்டுமல்ல, மற்றவர்களோடும் சேர்ந்து வாழ வேண்டும். அவர்களை வழிநடத்து, அன்பிலும் ஜெபத்திலும் உழைப்பிலும் ஒன்றிணைந்து வாழ வழிகாட்டு. அந்த வார்த்தைகள் அவரது வாழ்க்கையை மாற்றின. அவர் ஒரு புதிய வழியை கட்டமைத்தார். மாதவர்கள் குழு ஒன்றுபட்டு வாழும், ஜெபிக்கும், பகிர்ந்து கொள்ளும் புனித குடும்பம். இதுதான் கிறிஸ்தவ ஒற்றுமையின் மாதவ வாழ்க்கையின் தொடக்கம். பச்சோமியஸ் புகழை பற்றி கனவு காணவில்லை. அவர் இறைவனை சேவிக்கவே விரும்பினார். ஆனால் அவர் மூலமாக ஆயிரக்கணக்கானோர் புனித வாழ்க்கையின் பாதையில் நடந்தனர். இன்றும் எகிப்தின் அந்த மண் பச்சோமியஸ் புனிதரின் அடிச்சுவடுகளை நினைவில் வைத்திருக்கிறது.